Jeeva Today நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமூக நீதி பேரவை மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்ந்த வழக்கறிஞர் அகமது சாகிப் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி வந்து தன்னை கூட்டணியை காப்பாற்றிக்கவே வந்து பெரிய சிக்கலாக இருக்குது. பெரிய பிரச்சனைகள் வந்தது. நிதிஷ்குமார் அவர்கள் வந்து கூட்டணி விட்டு வெளில போனார். மம்தா பார்த்தீங்கன்னா இல்லை நாங்கள் தனித்தே வந்து போட்டியிடுவோம், இப்படி வந்து பல சர்ச்சைகள் எழுந்து எழுந்துட்டு இருந்தது. ஆனால் த இந்தியாவிலே பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசம் அங்கே வந்து கூட்டணி வந்து சுமூகமாக முடிஞ்சிருக்குது. அதே மாதிரி டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கான தொகுதி பங்கீடு சிறப்பாக முடிஞ்சிருக்குது. இந்த தொடக்கத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தொடர்ந்து விமர்சனம் இருந்தது, இந்தியா கூட்டணி வந்து ச சலசலத்து போயிட்டு கலகலத்து போயிட்டு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக அந்த குற்றச்சாட்டை உருவாக்கியதே வந்து ஆர்எஸ்எஸ் உடைய மைண்ட் மேப்பிங் தான். இந்தியா கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்திடணும், இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை, இவங்க வந்து ஒரு அவியல் கூட்டணி, ஒரு சாம்பார் அப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க. அவங்களுடைய விமர்சனத்துக்கு வந்து தீனி போடுற மாதிரி நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அவசரப்பட்டு உடைந்து போனார். இன்றைக்கு பீகார் நிலைமை வேறு. அங்கே பாரத் ஜோ நயா யாத்ரா ஜோடோ நயா யாத்ராவுக்கு பிறகு அங்கே மிக வலிமை பெற்றிருக்கு பீகாரில். உத்தரப்பிரதேசத்தில் நேற்று என்னன்னா நம்ம சமாஜ்வாதி பார்ட்டி எஸ்பி வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி திமுகவோ அங்கே மாதிரி அங்கே எஸ்பி முலாயம் சிங் கேபிட்டல் அவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்டரு. பட் அங்கே ஒரு வைல்டு கார்டு இருக்குது, பகுஜன் சமாஜ். மாயாவதி அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அவங்க தலித்துடைய லீடராக எமர்ஜ் ஆகியிருக்காங்க. இன்னுமே அவங்களுக்கு வந்து twelve to fifteen percentage vote bank இருக்குது. இதை தாண்டி தான் யோகி ஆதித்யநாத் வெற்றி பெற்றார், வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். அதுவுடைய சூழ்ச்சி என்ன, அது என்ன ஃபார்முலான்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸுக்கு அங்கே ரோல் இல்லை, இவங்க ஒத்துமையாக கிடையாது, காங்கிரஸ் வந்து அஞ்சு சீட்டு கூட அவங்க லாய்க்கு இல்லை, இப்படியெல்லாம் புரளியை கிளப்பினதில் இங்கே அறுபத்தி அறுபத்தி மூன்று சீட்டு வந்து நம்முடைய ச சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் பதினேழு சீட்டு வந்து காங்கிரஸுக்குன்னு சொல்கிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவு. இதில் வந்து முதல்லே வந்து வெல் பிகின் is half டன்னு சொல்லுவாங்களே, ஒரு சிறந்த ஒரு துவக்கத்தை வந்து அங்கே கொடுத்துருக்குது. மோரலஸ் எல்லா கருத்துக்கணிப்பும் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட எமர்ஜ் ஆகிட்டேன்றே சொல்கிறாங்க. இன்னும் சில சில உதிரி கட்சிகள்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன சின்ன கட்சிகளை சேர்க்க வேண்டியிருக்கு ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில். அதையும் இவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க நேர்மையாக தேர்தல் நடந்தால், அதை இன்னொரு கம்மால போட்டுக்கிறேங்க, நேர்மையாக தேர்தல் நடந்தால், நீதியாக தேர்தல் நடந்தால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி எண்பது சீட்டில் எழுபது சீட்டுக்கு மேலே மகத்தான வெற்றி பெறும் என்பதுதான் தேர்தல் கணிப்பருடைய கருத்தாக இருக்கிறது.
இல்லை, இப்போ தொடர்ந்து வர்ற கருத்து கணிப்புகளாக இருக்கட்டும், இல்லை பாஜக நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடியே சொல்கிறாரு நாங்கள் வந்து நானூறு சீட்டுக்கிட்ட வந்து வின் பண்ணுவோன்றாரு. ஆனால் நீங்கள் வந்து இப்படி ஒரு இதை சொல்கிறீங்களே, மோடி வந்து அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாரு.
மோடி சொன்ன எதுவுமே நடந்திருக்குதா? ரெண்டு விதமாக சொல்லுவார்.
நாடாளுமன்ற தேர்தலில் இத்தனை சீட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்வதை தவிர மீதி எதுவுமே நடந்ததில்லை நாட்டில். அதான் பயமாக இருக்குது. மோடி, அமித்ஷா, மோகன் பத் அந்த கும்பல் வந்து நாங்கள் முந்நூற்றி எழுபது சீட்டு வெற்றி பெறுவோம் என்று கரெக்டாக சொல்லுவாங்க. முந்நூற்றி எழுபத்தி மூணு சீட்டு வெற்றி பெறுவோம், நானூற்றி ஆறு சீட்டு வெற்றி பெறுவோம். அப்போ இதுலேயே ஏதோ சம்திங் பண்ணுறாங்கன்னு தெரியுதா இல்லையா? நானூறு சீட்டு நீங்கள் எப்படி வெற்றி பெறுவீங்க? என்ன ஃபார்முலா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். உத் உத்தரப்பிரதேசத்தில் எழுபது சீட்டு அவங்க வின் பண்ணுவாங்களாம். ராஜஸ்தானில் ஃபுல்லாக அவங்க தான் வின் பண்ண போகிறாங்களாம். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆண்டு கொண்டு இருக்கிறது, அங்கேயும் ஃபுல்லாக அவங்க தான் என்ன செய்ய போகிறாங்களாம், வின் பண்ண போகிறாங்களாம். நூற்றி ரெண்டு சீட்டு இதில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டது யார்? எல்லாம் கோடி மீடியா. மோடிட்ட சரண்டர் ஆகன, ஆர்எஸ்எஸ் கும்பல்கிட்ட சரண்டர் ஆகன பாஜகவுடைய ஊதுகுழல் media, Republic T V, Times Now போன்ற இந்த அர்ணப் கோஸ்வாமி போன்ற வடக்கன்ஸ் தான் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஓங்கி கத்தி கொண்டிருக்காரு. அதை அப்படியே என்ன செய்கிறாரு மோடி பிரதிபலிக்கிறார். நானூறு சீட்டு வரும்னு இருக்கிறாரு. எந்த நாட்டிலன்னு கேட்காம விட்டுட்டோம். அதை கேட்கணும், எந்த நாட்டுடைய தேர்தல் எலெக்ஷனில்? ஏன்னா ஆப்பிரிக்காக்கெல்லாம் இங்கே உள்ள இவிஎம் மிஷின் அனுப்பி வைக்கிறாங்களாம். பார்த்துக்கிறேங்க ஆப்பிரிக்கா நாட்டவர்களே, நீங்கள் பட்டன் அமைக்கிங்கன்னா தாமரைக்கு தான் வளரும். அதனால் இவிஎம் மிஷினை வைத்து கொண்டு தான் நானூறு சீட் என்று சொல்கிறாரே தவிர கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி இல்லை. மக்கள் கேட்குறாங்களாங்க, ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு எங்கேன்னு கேட்குறாங்க. அவங்க போடுவாங்களா தாமரைக்கு? யோசிச்சு பாருங்கள். அஞ்சு ட்ரில்லியன் யூஎஸ் டாலருக்கு நாங்கள் எக்கனாமியை கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து வாழ்வதற்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. அந்நிய நாட்டு படை, இராணுவ படை வந்த மாதிரி அவங்களுக்கு எதிராக வந்து புல்லட்டு குண்டத்துக்கு வீசுகிறாங்க டெல்லி பார்டரில். சைனா மிலிட்ரியும் பாகிஸ்தான் மிலிட்ரியும் எதிர்கொள்ள வேண்டிய ஆயுதங்களை வந்து நம்முடைய நாட்டுடைய எஜமானாக இருக்கக்கூடிய விவசாயிகளை எதிர்கொள்கிறாங்க. இது எப்படி அந்த ஓட்டு விழும்? நானூறு சீட்டு எப்படி பிடிப்பாங்க? அதானி, அம்பானி, விஜய் மல்லையா கும்பல் வந்து ஆயிரக்கணக்கான கோடிகளை நம்முடைய பணத்தை சொத்தை சூறையாடிட்டு போயிருக்கிறாங்கிறது நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்குது. எப்படி நானூறு சீட்டு வருவாங்க? அப்போ நானூறு இதையெல்லாம் தாண்டி நானூறு சீட்டு வர்றாங்கன்னு சொன்னால் எப்படி வந்து ரஃபேலுடைய விமான ஊழல் டாக்குமெண்ட் காணாம போச்சுன்னு சொன்னாங்களோ, நாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் இவிஎம் மிஷினில் ஓட்டை போட்டு வருவோம், அதை காணாக்கிடுவாங்க, அதை களவு கொடுத்துருவாங்க, வேற ஒரு மிஷினை கொண்டு வைப்பாங்க. இப்படி செய்தால் மட்டும்தான் நானூறு சீட்டு வர முடியும். ஏன் நானூறு நிறுத்தினாங்க? ஐநூற்றி முப்பத்தாறு எடுக்க வேண்டியதானே? காங்கிரஸுக்கு ஜீரோன்னு போட வேண்டியதானே? எங்களை எதிர்ப்பதற்கு கண்ணு கட்டு தூரத்தில் எந்த எதிரிகளும் இல்லை என்று சொல்லி அறிவிக்க வேண்டியதானே? உண்மையாக பார்க்குன்னு சொன்னால் நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால், இன்னும் குறிப்பாக வாக்குச்சீட்டின் அடிப்படையில் தேர்தல் நடந்தால் நூறு சீட்டு தேராது. நூறு சீட்டு நான் மிகைப்படி சொல்ல வரல, நூறு சீட்டு தேராது.
இவிஎம் மிஷின்லேயே, மின்னணு வாக்கு இயந்திரத்திலேயே விவிபேட் மூலமாக அந்த ஒப்புகை சீட்டை கரெக்டாக நம்ம கையில் கொடுத்து ஒவ்வொரு வாக்காளரையும் அவருடைய சரிபார்க்க வைத்து அதை ஒரு பெட்டியில் போட்டு எண்ணினாலும் நூறு நூற்றம்பது சீட்டுக்கு மேலே பிஜேபி கூட்டணி வெற்றி பெற முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை.
அப்போ அவங்களோட ஒற்றை நம்பிக்கை இவிஎம் மிஷினில் தான் இருக்குதுன்றீங்களா?
உண்மை அதில் என்ன, அது என்ன ராக்கெட் சயின்ஸ்? அதில் இவிஎம் மிஷின் இல்லாமல் வர வரட்டும் பார்ப்போம். இவிஎம் மிஷினே தான் நம்ம இவிஎம் மிஷின் சொல்லிட்டு இருக்கோம், மின்னணு வாக்கு இயந்திரத்தை சொல்லிட்டு இருக்கோம். பேலட் பாக்ஸில் போட்டதையே திருத்துற அளவுக்கு போயிட்டாங்க சண்டிகரத்தில். பேலட் பாக்ஸில் வாக்குச்சீட்டில் போட்டதுலேயே மேயர் எலெக்ஷன் என்ன நடந்துச்சு? டிக் மார்க் பண்ணுறாரு உட்காந்து. பார்த்தீங்களா இல்லையா வீடியோவில்? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஆம் ஆத்மியாக வந்திருக்குமா?
இல்லை, அது ஒரு வந்து உள்ளாட்சி தேர்தல், அது வந்து ஒரு மக்கள் பெரிய அளவில் இந்தியா முழுக்கும் கவனிக்க மாட்டாங்க. ஒரு சிறிய தேர்தல், அங்கே வந்து அந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குது, நீதிமன்றம் அதுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்குது. ஆனால் இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான ஒரு தேர்தலில் அப்போ பெரிய அளவு கண கவனிக்கப்படும். அப்போ இந்த மாதிரி முறைகேடுகள் நடைபெறும்னு தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்டுற மாதிரி இருக்குது.
தேர்தல் ஆணையத்தில் யார் இருக்கா? தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? தேர்தல் ஆணையத்தில் இவரை தான் நான் போடுவேன், சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸரை வந்து நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்களை தான் போடுவோங்கிற அளவுக்கு மோடி பேசினாரா இல்லையா? அதுதானே சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி பிரச்சனை வந்துச்சு. சந்திரசூட் அவர்கள் C J M, chief justice of supreme court, அவருக்கு அதில் ரோல் இருக்குது. தலைமை தேர்தல் அதி அதிகாரியை நியமிக்கிறதுல பிரதமர் இருக்கிற மாதிரியும் சிஜேஎம் இருக்கிற மாதிரி அவருக்கு அதிகாரம் இருக்குது. இவர் என்ன சொல்கிறாரு, எங்களுடைய எதிர்கட்சி எங்கள் கட்சியிலேருந்து நாங்கள் ஒரு ஆளை என்ன செய்வோம், டிபீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தானே பிரச்சனை பண்ணார். அப்போ என்ன பக்காவாக நாங்கள் மூணு பேர் தான், மூணு பேர் நாங்களாக இருக்கணும். இன்றைக்கு சண்டிகரில் குல்தீப் குமார் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸையும் ஒன்று சேர்ந்து சந்திக்கிறாங்க. முப்பத்தஞ்சு சீட்டில் இருபது சீட்டு வின் பண்ணுறாங்க. பதிமூணு ப்ளஸ் ஏழு அவங்க வின் பண்ணிட்டாங்க. யார் தோல்வி அடைகிறார்? மனோஜ் சொன்கார் அவர் தோல்வி அடைகிறார். அவர் பதினஞ்சு வாக்கு தான் வாங்குறார். இதில் அனில் அனில் முனிஷ்னு சொல்லக்கூடிய ஆர்வம் ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அவர் தான் எக்ஸ் மார்க் போட்டு ஒரு எட்டு ஓட்டை என்ன செய்கிறார், காலி பண்ணுறாரு. ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸுக்கு விழுந்த ஓட்டை காலி பண்ணி இவரை வந்து வின் பண்ண வைக்கிறாரு. இது சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்க போய் சரியாக போச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சந்திரசூட் ஐயா மாதிரி நீதியரசர் மாதிரி நேர்மையான நீதிபதியில் இருந்து இதை மண்டையில் கொட்டி அனுப்பி திருத்துறா அப்படின்னு சொல்ல போய் சரியாக போச்சு. நீங்கள் சொல்கிறீங்களா நாடு ஃபுல்லாக இவிஎம் மிஷின்லாம் நடக்குதுன்னு, நாடு ஃபுல்லாக அந்த மாதிரி சிசிடிவிக்கெல்லாம் செக் பண்ண முடியுமா? முதல்ல இவிஎம் மிஷின் என்ன பாடுங்கப்படுது? அங்கே போயிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு லாட்ஜில் கொண்டு வைக்கிறான் இவிஎம் மிஷினை. பார்த்தோமா இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் வாக்களித்து முடித்து விட்டார்கள். அஞ்சரை அஞ்சரை மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிச்சு போட்டு ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ன செய்கிறாங்க, இவிஎம் மிஷினில் லாட்ஜில் கொண்டு போகிறான். இது என்ன ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கிறது? அப்போ கேலி ஜனநாயக கேலிக்கூத்தாக இருக்கா இல்லையா? இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் ஜனநாயகத்தை மதிக்காது.
நம்ம டெமோக்ரஸி சிஸ்டத்தை மதிக்காது, அவங்க நம்பிக்கையே இல்லை. அதில் கான்ஸ்டியூஷனையே மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்களுங்க. நம்ம எலெக்ஷனு, இவிஎம் மிஷினு, தேர்தல், டெமோக்ரஸி மிஷின், கான்ஸ்டியூஷனே இல்லைங்கிறான். இந்தியாவுடைய இறையாமைக்கே சவால் கூடிய விஷயமா இல்லையா? நாங்கள் புதிய ஒரு கான்ஸ்டியூஷனை, இந்திய அரசியல் சட்டத்தை நாங்கள் புதுசாக உருவாக்கியிருக்கோம் சொன்னாங்களா இல்லையா? வாரணாசியில் சாமியார்கள் எல்லாம் கூடி அறிவித்தாங்க. எப்படி அறிவிக்கிறாங்க? இந்தியாவுடைய கொடி வந்து மூவர்ண கொடி கிடையாது, காவி கொடி தான் இந்தியா கொடி டிக்ளேர் பண்ணுறான். எந்த சுப்ரீம் கோர்ட்டு, எந்த அரசியல் கட்சி வந்து இதுக்கு எதிராக குரல் கொட்டுச்சு? எங்களுடைய விசிகேமா தொல் திருமாவளவன் போய் ஆட்கள் தான், அது அதுவும் தமிழ்நாட்டில் தான் நம்ம செஞ்சோம். இந்தியா கூட்டணியில் வந்து இதுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அப்பட்டமாக சொல்கிறாங்க, தலித்துகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வாக்குரிமை கிடையாது. அறிவிச்சாங்களா இல்லையா? தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம் வரைவு கான்ஸ்டியூஷன் இது. அவன் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டான். நம்ம அங்கே உட்காந்து இவிஎம் மிஷின் Modi நானூறு மிஷின் சொல்லிவிட்டார்களே இப்படி பேசிகிட்டு இருக்கிறோம்.
இது தேர்தல் நேரத்தில் வியூகம் அமைத்து கொடுக்குற, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரசாந்த் கிஷோர் பல்வேறு கட்சிகளுக்கு வியூகம் அமைத்து கொடுப்பவர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பத்து லட்சம் லட்சக்கணக்கான மிஷின்கள்லாம் இந்த மாதிரி ஹேக் பண்ணுறது முடியாது, இருந்தாலும் டெக்னிக்கல் சைடில் விட்டுறேன், அப்படி ஒன்று நிகழ் அப்படி ஒன்று நிகழ்த்த முடியும்னா அதை வந்து எதிர்கட்சிகள் வலுவால எடுத்து அதை முதன்மை நோக்கமாக பிரச்சனையாக எடுத்துல போராடி இருக்கணும், அதை வந்து எந்த கட்சிகளும் செய்யலை இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறார்ல.
பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்தவரையிலே நமக்கு நிறைய மரியாதை உண்டு. அவர் ஒரு மிகச்சிறந்த தேர்தல் வியூ, அவருடைய மாற்று கருத்து அல்ல. ஆனால் இவிஎம் மிஷினுடைய அவருடைய கருத்து வந்து ரொம்ப புவராக இருக்கிறது. அவர் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். நம்ம ஜீவா டுடேயுடைய நேயர்களை நிறைய டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, அந்த அந்த சி லாங்குவேஜ் படித்தவங்க இருப்பாங்க, பைனரி லாங்குவேஜ் படித்தவங்க இருப்பாங்க. அதை கொஞ்சம் வேணால் விளக்கமாக வேணால் சொல்லலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த ஒரு சின்ன ஒரு கிராஜுவேட், ஒரு எம்சிஏவோ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவர்களோ அந்த மாணவர்கள்ட்ட போய் கேளுங்க. அந்த ப்ராசஸரில் மைக்ரோ ப்ராசஸர் தான் இருக்குது. Thirty two bit, sixty four bit, one twenty eight bit இப்படி இருக்குது, ஃபோர் பிட், எயிட் பிட். அதெல்லாம் வந்து பைனரி லாங்குவேஜில் எழுதப்பட்டது முந்தைய காலத்தில். ஒன் ஜீரோ ஜீரோ ஒன். இப்போ உதாரணமாக உதயசூரியனுக்கு ஒரு ஆள் ஓட்டு போடுறாரு, பானை சின்னத்துக்கு ஒரு ஆள் ஓட்டு போடுறாரு, காங்கிரஸ் சின்னத்துக்கு ஓட்டு போடுறாருன்னா அந்த லாங்குவேஜ் அந்த மிஷினுக்கு வந்து பானைன்னு என்னன்னு தெரியாது, விசிகாவோட சின்னம் தெரியாது, பேரும் தெரியாது. அது ஒன்றுன்னு தான் எழுதும்.
ம்
நம்ம பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா ஜீரோன்னு எடுத்துக்கொள்ளும். ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் தான் பைனரி ஹெக்ஸாடெசிமல் அப்படி. இப்போ அந்த பரிணாம வளர்ச்சியில் அந்த சி லாங்குவேஜில் என்ன செய்கிறாங்க, எழுதியிருக்காங்க. C, C plus plus, C sharp வரைக்கும் அது போய்விட்டது. அந்த லாங்குவேஜை வந்து எந்த மைக்ரோ ப்ராசஸரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நிச்சயமாக முடிவுகளை மாற்றி அனுப்ப முடியும். ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் தான் அந்த ஒன்றை ஜீரோவாக மாற்றலாம், ஜீரோ ஒன்றாக மாற்றலாம். சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இதை வந்து தெரிந்தவர்கள் தெளிவாக புரிவார்கள்.
இது பழைய சிப்புலேயே மாற்ற முடியும். மைக்ரோ நான் நைன்டிஸில் யூஸ் பண்ணப்பட்ட பழைய மைக்ரோ ப்ராசஸருடைய அந்த லாங்குவேஜையே மா மாற்ற முடியும். பூலியன் ஃபார்முலாலாம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ப்ரூவ் பண்ணப்பட்ட, நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் ப்ரூவ் ப்ரூவ் பண்ணப்பட்டது தான் ஜார்ஜ் பூலியனுடைய அந்த அந்த கோடு. அந்த கோடின் அடிப்படையில் தான் அந்த சிப்பே உருவாக்கப்பட்டது. இப்போ அந்த சிப்பை உருவாக்கக்கூடிய இடத்தில் யார் இருக்காருன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் இருக்காங்களா இல்லையா?
இல்லை, சின்ன ஒரு இது எனக்கு ஒரு சந்தேகம், அதை கேட்குறேன். இப்போ நான் ஓ வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணி பரிசோதிக்கப்பட்டு வாக்குகள் எண்ணப்பட்டு சரிபார்க்கப்பட்டு திரும்ப வாக்கு வந்து நடைபெறும். அப்படி தான் நடைபெறுது. அப்போ வந்து முதல்ல பண்ண பரிசோதனை செய்யும் போது சரியாக இருக்கிற மாதிரி தானே கணக்கு காட்டப்படுது இல்லை? அப்போ
பரிசோதனை எப்படின்னா அதில் பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த அந்த லாங்குவேஜ் படித்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் படித்தவங்களுக்கு, அந்த ஸ்கில் உள்ளவங்களுக்கு ஈஸியாக அது புரியும். இப்போ வந்து ஒரு பத்து வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். ஒன்றாவது வேட்பாளர், ரெண்டாவது வேட்பாளர், மூணு வரிசைகரமாக. இப்போ நான்காவது வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொன்னால் உடனே எல்லாம் நாலில் போய் போட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நூறு ஓட்டு ஐநூறு ஓட்டு போட விடுவாங்க. போட விட்ட பிறகு ஐநூற்றி ஓராவது ஓட்டு யாருக்கெல்லாம் விழுதோ எல்லாம் இந்த இவங்களுக்கு போய் திருப்பலாம். இப்படியும் ப்ரோக்ராம் எழுதலாம். அல்லது எல்லாத்தையும் போட விட்டுறது. போட விட்டுட்டு ஆர்ஓ ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து கடைசியாக அந்த ஸ்டாப் பட்டனை நவிப்பார். ஸ்டாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது அங்கே வந்து உள்ள ஃபார்முலா எழுதிடலாம். டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் வந்து ஒரு பூத்தில் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு போட்டிருக்காங்க, அதில் எட்நூற்றம்பது ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த எட்நூற்றம்பது ஓட்டில் வந்து நான்காவது வேட்பாளருக்கு ஒரு ஐநூறு ஓட்டை போடுங்க, மிச்சம் முந்நூறு ஓட்டை வந்து டிவைட் பண்ணி போட்டுரு, இப்படி கூட என்ன செய்யலாம், எழுதலாம். அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ப்ரெஸ் பண்ண பிறகு இப்படி செய்யலாம். ப்ரெஸ் பண்ணப்பட்ட பிறகு எல்லாமே பே வந்து அந்த சீல்டு கவரில் போட்ட பிறகு ஒரு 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 ரூமில் கொண்டு அடைச்சி வைப்பாங்களே, ஊற போடுவாங்களே ஒரு மா ஒரு மாதத்துக்கு. அப்போ கூட ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஐந்தாம் தேதி தேர்தல் ரிசல்ட்டுன்னு சொன்னால் மூன்றாம் தேதி இந்த ஃபார்முலாவை உயிர்ப்பிக்கிற மாதிரி என்ன செய்யலாம், அந்த அளவுக்கு பண்ணலாம்.
அந்த அளவுக்கு பண்ண முடியுமா?
அப்படி டெக்னாலஜி வருது. எப்படி மூன்றாம் தேதி இந்த டேட்டு டைமர் ஓடிக்கிட்டே இருக்கும், உள்ள பேட்ரி இருக்கும். மூன்றாம் தேதி என்ன செய்யும்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் அந்த ப்ராசஸ் பண்ணி முடித்து நீங்கள் நாலாம் தேதி எல்லாம் கூடி போய் ஐந்தாம் தேதி காலையில் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது எல்லாம் கீன்னு கத்தும், தாமரை மலர்ந்து விடும். இப்படி செய்யலாம். இப்படி செய்யலாம்னு நான் கற்பனையாக சொல்லவில்லை, அந்த லாங்குவேஜை படிச்சதுனால சொல்கிறேன். இங்கே இருந்துக்கிட்டு லட்சக்கணக்கான கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய சந்திராயனை இங்கேருந்து உயிர்ப்பிக்க முடியுது, இங்கேருந்து அனு அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக பண்ண முடியுது, அந்த லாங்குவேஜில் பண்ண முடியுது, அந்த ஃப்ரீக்குவன்சியில் பண்ண முடியுதுன்னா பக்கத்தில் ரூமில் இருக்க பத்துக்கு பத்து ரூமில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ ப்ராசஸரை வந்து நீங்கள் வந்து ஹேக் பண்ண முடியாதுன்னா எத்திக்கல் ஹேக்கர்ஸ் இருக்கிறாங்க, ஹேக் பண்ணி காமிச்சாங்க.
அதை தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஏன் பண்ண முடியல அவங்களால?
கரெக்டு. இப்படி கேட்குறது தான் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் பண்ணால் செருப்புகள் அடிமா பண்ணுறோமா? இங்கே வந்துட்டு இங்கே திமுக ஒன்று வரும், அல்லது அதிமுக வரும். நீ இங்கே வந்துட்டு நாற்பதுலேயும் தாமரையை மலர வச்சு பாருங்களேன், இதை நீங்கள் பண்ணி பார்த்தா மக்கள் நம்புவானா முதல்ல? ஏன்? இது பெரியாருடைய மண், பகுத்தறிவுடைய மண், கண்ணியத்தமிழர் காகிதமிழர் களமாடிய மண், கர்ம வீரர் ஐயா காமராஜர் கல்வி தந்த மண் இந்த மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய புரட்சிகரமான பிள்ளைகளை வாழக்கூடிய மண் இந்த மண், ஐயா முத்துராமலிங்க தேவருடைய அந்த மாமனாருடைய அந்த சமூக நீதிக்கான அந்த மண் இந்த மண். என்ன இங்கெல்லாம் பிரைட்டு. சவுத் இந்தியா வந்து அங்கே பான்பராக்கு மாதிரி இங்கே கிடையாது. பாம்பராக்கை சமைச்சிட்டு காரி துப்பிட்டு இங்கே வேலைக்கு வர மாதிரி இங்கே எந்த மக்கள் இல்லை. எல்லாமே இங்கே படிச்சுட்டு அமெரிக்காவில் யூ யூஎஸ் யூகேல வேலை பார்த்துட்டு இருக்கோம். நான் என்ன கேட்குறேன், அவ்வளோ பெரிய உங்களுக்கு என்ன ஆத்திரம் வந்துட்டு இந்த இவிஎம் மிஷினில் உங்களுக்கு என்ன பெரிய அவசியம் வந்துட்டு? அமெரிக்கா, ஜப்பான், பெரிய பெரிய நாடுகள், நம்மை விட வல்லரசில் இருக்கக்கூடிய ரஷ்யாவாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், டிஜிட்டல் இந்தியாவில் இது மட்டும் டிஜிட்டல் செய்கிறீங்க.
டிஜிட்டல் இந்தியாவில்
பாத்ரூம் கக்கூஸ் கட்டத்துக்கு வழி இல்லை டிஜிட்டல் டிஜிட்டல் இந்தியா. உங்கள் டிஜிட்டல் இந்தியாவில் வந்து ரஃபேலுடைய விமானத்துடைய டாக்குமெண்ட்டை பாதுகாக்க முடியவில்லை. என்ன டிஜிட்டல் இந்தியா? நீங்கள் டிஜிட்டல் இந்தியா பாராட்ட வேண்டிய என்ன டிஜிட்டல் இந்தியா என்ன செஞ்சிட்டீங்க? அதாவது இப்போ சுடுகாட்டில் எரிக்க வேண்டியதை வந்து நீங்கள் வந்து இதில் போய் எரிச்சு டிஜிட்டல் இந்தியாவா? அது அதுக்கு அதான் அதுவா வளர்ச்சி, வீக்கத்துக்கு பிறகு வளர்ச்சி. டிஜிட்டல் இந்தியா எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் பொருளாதாரத்தில் மேம்படுத்துங்க, மக்களை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, மேம்படுத்த பாருங்கள். கல்வியே இல்லையேங்க, கல்வி வளர்ந்துருக்குதா? வேலைவாய்ப்பு கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா? டிஜிட்டல் இந்தியா வந்ததால் இத்தனை கோடி பேர்கள் வேலைவாய்ப்பு சொல்லுங்கள் பார்ப்போம். வடை சுட சொன்னார், வடை வடை சுட சொன்னார், டீ ஆற்ற சொன்னார், நீங்கள் வந்து இட்லி சுட்டு சாப்பிடுங்கன்னாரு, வேலைவாய்ப்பு சொன்னாரா இல்லையா? அப்போ டிஜிட்டல் இந்தியாவில் எங்கே இந்தியா வளர்ந்துருக்கு? வளரலை, தேஞ்சிருக்குது. கழுதை தேஞ்சு கட்டுறம்பா போய் இன்றைக்கி வந்து புவர் இண்டெக்ஸில், நம்ம பட்டினியுடைய இண்டெக்ஸில் நூற்றி அறுபத்தஞ்சு அடங்க நம்ம இந்தியாவுக்கு. எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்கள். அப்போ இவங்க shine India, digital India, make in India ஒன்றும் கிடையாது. எல்லாம் டுபாங்கூர் நாட்டை வந்து டுபாங்கூர் இந்தியாவாக மாற்றி விட்டார்கள். இதுதான் உண்மை. அப்போ இதுதான் இது உத்தரப்பிரதேச விஷயத்தை நம்ம டீப்பாக நம்ம என்ன செய்யணும்னு இருக்கு. அந்த உங்கள் கேள்வி வந்து டீப்பாக அனலைஸ் பண்ண வேண்டிய கேள்வி. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸும் ஆம் ஆத்மி காங்கிரஸும் சமாஜ்வாதி பார்ட்டியும் ஒன்றா சேர்ந்துருக்காங்கன்னா அதில் மக்கள் எழுபது ஆண்டு காலமாக இவங்க பண்ண வேலை அது. அட்டி அடின்னு அடித்து மாட்டுக்கறி வச்சா அகலாக்க கொள்ளு. ஒரு இறந்த மாட்டை வந்து ஒரு தலித் சமூகத்தை வந்து தோலை உரிச்சிட்டான்னா இவன் தோலை உரிச்சிடுவான். ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க ஒரு சிறுவன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மூணு பேர் வந்து குளத்துல போய் குளிச்சிட்டாங்க ஊருணியில் போய். நீ எப்படி நீ வந்து தாழ்த்தப்பட்டவன், நீ அங்கே போய் குளிப்பன்னு அட்டி பெரம்ப வச்சு இந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா?
அப்போ என்னென்னா கல்வி எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் வந்து ரொம்ப கீழான நிலை. இன்றைக்கு ஓபிசி சமூகம் யூபியில் அரௌண்டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்காங்கங்க. இந்த டேட்டா கையில் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி அறுபத்தி ரெண்டு சீட்டு வின் பண்ணுது. எப்படி வின் பண்ணுச்சு? அறுபத்தி ரெண்டு சீட்டில் வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிராமின்ங்க. எப்படி வந்தாங்க? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேருந்து இருக்கக்கூடிய ஜட்ஜஸ்ஸு, கவர்மெண்ட் ஜாப் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பிராமின் பார்ப்பனருடைய சதவீதம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்க. எப்படி முடிஞ்சு? அங்கே எங்கே மக்கள் தொகை அங்கே எங்கே இருக்குது? நைன் டு டென் பர்சன்டேஜ் தான் அவங்க வந்து பாப்புலேஷனு. பார்ப்பனர்களுடைய பிராமினுடைய மக்கள் தொகையை உத்தரப்பிரதேசத்தில் ஒம்பது டு பத்து சதவீதம் தான். ஆனால் அரசுடைய வேலை வாய்ப்புகளில் அரசுடைய அந்த அதிகாரத்தில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா கோல வச்சிருக்காங்க. எப்படி இருக்க முடியுது? காரணம் அங்கே இருக்கக்கூடிய ஓபிசி, தலித், இஸ்லாமியர்கள் இவங்க தான் majority. O B C forty point four five, அது forty one percentage, forty to forty five percentage இப்போ இப்போ உள்ள சென்சஸில். தலித்துகள் வந்து இருபத்தி ஒன்று சதவீதம், twenty one point five percentage. இஸ்லாமியர்கள் பத்தொம்போது புள்ளி அஞ்சு, நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இப்போ அங்கே தலித் இஸ்லாமியர்கள் மிச்சம் ஓபிசி சேர்ந்தாலே எயிட்டி பர்சன்ட் வந்துட்டாங்க. மிச்சம் டுவெண்ட்டி பர்சன்டேஜில் தான் வந்து சின்ன சின்ன அந்த ஜாதிய கட்டமைப்பு உள்ளவங்க, அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் மேக்சிமம். நாட்டு ஒட்டுமொத்த நாட்டிலேயே பார்ப்பனருடைய சதவீதம் மேக்சிமம் வந்து அங்கே தான், யூபியில் தான். நான் கேட்குற பத்து சதவீதமாக இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பனர் சமூகம் எப்படி இங்கே வந்து அறுபத்தி மூணு சீட்டை வந்து வின் பண்ணுறாங்க? அப்போ ஓபிசி எப்படி உடைக்கிறாங்க, தலித் சமூகத்தை எப்படி உடைக்கிறாங்க, இஸ்லாமியர்களை எப்படி வஞ்சிக்கிறாங்கன்னு யோசித்த விளைவுதான் இன்றைக்கு வந்து காங்கிரஸும் சமாஜ்வாதி பார்த்து எதிர்பூர்வமாக நின்றவங்க வந்து ஒரு பெல்ட்டில் வந்திருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், அது வரலாற்று சிறப்புமிக்க துவக்கம் வந்து வெல் பிகினிஸ் ஹாஃப் டன் சொன்னது நல்லா கரெக்டான பிகின் பண்ணியிருக்காங்க. அப்போ இவ்வளோ விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் இந்த பாரத் ஜோடோ யாத்திரை மூலமாக, நயா யாத்திரை மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்ததில் காங்கிரஸ் மிகப்பெரிய பங்கு ஆற்றிருக்கிறது. அதனால் சொல்கிறேன், பழைய மாதிரி இருக்காது. நானூறுன்னு சொல்கிறது வந்து பக்கத்து நாடுகளெல்லாம் சேர்த்து இவங்க வந்து நின்றால் தான் நானூறு சீட்டு வரும்,
அப்போ யூபியில் ஓபிசி, தலித் மற்றும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் வந்து அகிலேஷ் முன்னாடி காங்கிரஸ் முன்னாடி திரளுவாங்கன்றீங்களா?
திரளாங்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு வைல்டு கார்டு திரும்பவும் சொல்கிறேன், அங்கே பகுஜன் சமாஜ் பார்ட்டி இன்னுமே அங்கே பன்னிரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் ரொம்ப சிதைந்தாலும் கூட அங்கே கன்சாலிடேஷனுக்கு வந்து அவங்க ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இருந்தாலும் அதையும் தாண்டி அவங்க மூன்றாவது அணியாக தனியாக நின்றாலும் கூட இந்தியா கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
பட் எல்லாம் எங்கே வந்து நிற்கும்னா அந்த இவிஎம் வந்து நிற்கும். இவிஎம் மிஷினை நீங்கள் வந்து கோட்டை விட்டுட்டீங்கன்னா அதில் நம்ம வந்து பேசியே வேலை இல்லை. அப்போ அதுக்காகத்தான் எழுச்சி தமிழர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். இந்தியா கூட்டணி தலைவர்கள் மூலமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம். இன்றைக்கி நார்த் இந்தியா பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. இவிஎம் மிஷினுக்கு எதிராக வந்து கொந்தளிச்சிட்டு இருக்கு. எந்த மீடியாவும் காட்ட மாட்டேங்காங்க.
எந்த மீடியாவும் காட்ட மாட்டேங்காங்களே.
ஓ, வடக்கையும் இதற்கு எதிர்ப்பான இதுவும்
வடக்கை வந்து பயங்கர எதிர்ப்பு, அஸ்ஸாமில் எதிர்ப்பு, ரோட்டுக்கு மக்கள் வந்து விட்டார்கள், பீகாரில் எதிர்ப்பு வந்துட்டாங்க, ராஜஸ்தானில் எதிர்ப்பு வந்துட்டாங்க, டெல்லியில் ரோட்டுக்கு மக்கள் வந்துட்டாங்க. இந்த நந்தினி ஆனந்த்னு ஒரு பிள்ளை பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம தோழி சகோதரி, அவங்கள அந்த அண்ணன் ஆனந்த் அவங்களும் நம்ம தொடர்பு கூட கொண்டு அவங்க இந்த குஜராத்தில் இன்றைக்கி தண்டி யாத்திரை தண்டியில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீடியோ எடுத்து எடுத்து போகிறாங்க. போகிற இடங்கள்லாம் இந்த பாருங்கள், நாங்கள் போகிற இடங்கள்லாம் இவிஎம்க்கு எதிராக வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து மீடியாவில் வரலன்னு சொல்லி அவங்க வீடியோ எடுத்து போகிறாங்க. நம்ம ஊர் பிள்ளை தானே அவங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வடக்கே வந்து மக்களை மிளித்து விட்டார்கள். இப்போ நாம் மட்டும்தான் கத்திட்டு இருந்தோம், திராவிட மண்ணு தான் வந்து ஆரியத்துக்கு எதிரான ஒரு இதாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவிஎம் விஷயத்தில். அப்படி இதை தாண்டி இன்னொன்று செய்ய வேண்டியிருக்குது. இதை நாம் ஜீவா டுடே ஊடகத்தின் மூலமாக இந்த பாரிஸ்டர்னு சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடிய நம்ம வழக்கறிஞர்களுக்கும் இந்தியாவுக்கும் தலைவருக்கும் மெசேஜ் சொல்கிறோம். நீங்கள் இதை மட்டும் செஞ்சால் சார் வராது, கொஞ்சம் பெரிய கோடாக போடுங்க. ஐசிஜே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் போய் நீங்கள் ஒரு ஒப்பீனியன் எடுக்கலாம். சர்வதேச நீதிமன்றத்தை வழக்கு தொடர முடியாது. நாம ஒரு ச ஒரு பர்சனலாக வந்து ஒரு பார்ட்டி வந்து என்ன செய்ய முடியாது, ஒரு என்ஜிஓவோ ஒரு பார்ட்டியோ போய் நின்று என்ன செய்ய முடியாது, வழக்கு தொடர முடியாது. ரெண்டு நாடுகளுக்கு எதிரான பிரச்சனை தான் சர்வதேச நீதிமன்றம் அணுக முடியும். ஆனாலும் அதில் ஒரு ஷரத்து இருக்கிறது. ஒரு நாடு ஃபுல்லாக பாதிக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறித்து ஐசிஜேல இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஒரு ஒப்பீனியன் எடுக்கலாம். என்ன ஒப்பீனியன்? எங்கள் நாட்டுக்கு இது குறித்து நீங்கள் என்ன அறிவுறுத்துகிறீர்கள் என்று நம்ம என்ன செய்யலாம், ஒரு பார்ட்டியோ ஒரு என்ஜிஓவோ ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோ ஒரு கட்சியோ நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதலாம். அது யூஎன்ஓ போன்ற அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் போன்ற ஒரு சர்வதேச அரங்குக்கு கொண்டு போகணும். இப்போ அம்னஸ்டி இன்டர்நேஷ்னலுடைய அந்த இது நம்ம இந்த டெல்லியிலே இருக்குது. சர்வதேச மனித உரிமை ஆணையத்துடைய மூலமாக அவங்க வந்து இதை சொல்லி இதனால் இந்தியாவுடைய டெமோக்ரஸியை பாதிக்கப்படுது, இந்தியா மக்கள் ஒட்டுமொத்தமாக அந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் இப்படி சொல்லி ஒரு ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா சர்வதேச அழுத்தம் ஏற்படும். இதுக்கு இவங்க சொல்கிற ப பதில் என்ன தெரியுமா? இந்திய கவர்மெண்ட் Modi கவர்மெண்ட் சீக்கிரமாக தேர்தல் அறிவிக்கணுமா? யார் சொன்னால் சீக்கிரமாக அறிவிக்க? நாங்கள் கேட்டோமா அப்படி? இவிஎம் மிஷினில் வந்து சீக்கிரமாக ரிசல்ட் வெளியே வந்துடுதான். பேலட் பாக்ஸில் வந்து வாக்குச்சீட்டில் போட்டாங்கன்னா ரொம்ப டிலே ஆகுதான். அடப்பா, வாயில் அசிங்கமாக வருது எனக்கு. ஒன்றாந்தேதி தேர்தலை வந்து நீ அறிவிக்கிறீங்க, பேல் காஷ்மீரில் தேர்தல் நாள்னா அதே நாள்லேயே அங்கே காஷ்மீர் கன்னியாகுமரி நடக்குது இல்லை, பகுதி பகுதியாக ஏழு கட்டம் எட்டு கட்டமாக நடக்கிறது. ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய டேட்டு முப்பதாம் தேதி முடியுதுங்க. ஒரு மாதம் நம்ம என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. ஒரு மாத காலம் மக்கள் காத்தனை இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் என்ன செய்கிறான், தேர்தலை வந்து ரிசல்ட்டை வந்து இது பண்ணுறோம். அப்போ நாங்கள் ஒரு ஒரு மாதம் காத்திருக்கோம், நாங்கள் ஒரு பத்து நாள் காத்திருக்கோம். நீங்கள் என்னங்க வாக்குச்சீட்டில் குத்தி நாங்கள் போடுறோம்ப்பா, நீ வந்து என்ன ஆரம்பி, திங்கக்கிழமை என்ன ஆரம்பிக்கிறியா, நாங்கள் உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறோம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, பத்து நாள் நான் வெயிட் பண்ணுறோம்ப்பா, நீ அது அறிவி. ஒரு யார் அவசரமாக ஒன்று உங்களுக்கு அறிவிக்க கேட்டா? இதுதான் மக்களுடைய மனநிலை. இதை வந்து சர்வதேச அரங்குக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டும். ஒன்று, இவிஎம்க்கு எதிரான போராட்டங்களை ஏற்படுத்த வேண்டும், விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், அதற்கான சட்ட நடவடிக்கைகளை ஏற்படுத்த வேண்டும். சர்வதேச நீதிமன்றங்கள், சர்வதேச அரங்குக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும். இதை நானும் நீங்களும் வந்து இந்த ஊடகத்தில் மட்டும் பேசினா போதாது. இதில் முக்கியமாக பங்காற்ற வேண்டியது பேரிஸ்டர்னு சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றங்களை வழக்காடக்கூடிய வழக்கறிஞர்கள், நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், காங்கிரஸ் போன்று நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிளைகள் அமைத்திருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் நேரடியாக பாதிக்கப்படுறது அவங்க தானே. மக்கள் நம்ம பாதிக்கப்படுகிறோம், இருந்தாலும் பொலிட்டிக்கலாக வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்கங்கிற அடிப்படையில் இதை கொண்டு போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பத்து ஆண்டு கால அந்த மோடி ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும் என்கிற அந்த அந்த குரலுக்கு வந்து ஒரு அழுத்தம் இருக்கும். மீண்டும் இந்தியா ஜனநாயக பாதைக்கு வரும். அத்தகைய அந்த நாளுக்கு நாம் எதிர்பார்த்து காத்திருப்போம் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.
அவருக்கு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து எழுந்தாலும் ஒரு தைரியத்தில் தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறாங்க, அதற்கு இவிஎம் எப்படி துணை புரியுது, இதை எப்படி எதிர்க்கட்சிகள் எதிர்கொள்வது, அதை சர்வதேச நீதிமன்றத்துக்கு எப்படி எடுத்துக்கொண்டு போய் தீர்வு காண்பது என்று பல்வேறு கருத்துக்களை வந்து பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.